ஆனால் டயபெட்டிஸ் பண்ணுறது நம்ம நீங்கள் பார்க்குறது வந்து சக்கரை நம்பர் தான், 100ல் இருக்கா 140 இருக்கான்னு சொல்லிட்டு. ஆனால் அது மட்டும் போதாது. எப்படி இருதயத்தில் சில பேருக்கு அறிகுறி இல்லாமல் திடீர்னு ஒரு நாள் ஹார்ட் அட்டாக் வருதோ, அதே போல் காலில் ஒரு நாள் லெக் அட்டாக்னு சொல்கிறோம். அந்த ஃபஸ்ட்டு 2-3 நாள் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா வந்ததும் ரொம்ப லேட்டு. இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா 20% 25% ஆக போகிறாங்க. 10%னாலே 140 கோடி ஆச்சு. அவங்களுக்கெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு உண்டு.
விகடன் வியூவர்ஸ்க்கு வணக்கம். It's me Madhavan KS. இன்னைக்கு August 6 National Vascular Day. அதுக்காக நம்ம யாரை மீட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போலோ ஹாஸ்பிட்டல்லேருந்து Dr.V.Balaji vascular surgeon. அவர்கிட்ட கேட்க போகிற கேள்விகள் நிறைய, கேட்க போகிற சந்தேகங்கள் நிறைய. வாங்க பேசலாம்.
வணக்கம்.
Sir, we are meeting on the day August 6 National Vascular Day. Vascular Day அப்போன்னு பார்க்கும்போது what is first of all vascular sir? வாஸ்குலர்னா என்ன சார்?
இதுதான் முதல் முதல்ல முக்கியமான கேள்வின்னு சொல்கிறது. நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா நிறைய திசுகள், டிஷ்யூன்னு சொல்கிறாங்க, செல்ஸ்ன்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 3 ட்ரில்லியன், அதாவது பல பல கோடி செல்ஸ் இருக்குது. ஒரு ஒரு திசுக்கும் ரத்தம் போகணுன்னா, ஆக்சிஜன் போகணுன்னா அது கொண்டு போய் சேர்க்கறது குழாய்கள் தேவை. அதுதான் ரத்த குழாய்கள்னு சொல்கிறது. உடம்புல ரத்த குழாய்கள் வந்து இருதயத்தில் ஆரம்பித்து எல்லா உறுப்புகளுக்கும் போகுது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமான உறுப்புகள் நம்ம பேசுகிறது வந்து மூளையை சொல்கிறோம், இருதயத்தை சொல்கிறோம், கிட்னி சொல்கிறோம், சிறுநீரகம் சொல்கிறோம், குடல் சொல்கிறோம். அதே போல் கைகள், கால்கள், இதெல்லாம் பெரிய பெரிய உறுப்பு தான். அதுக்கும் ரத்த குழாய்ங்க தான் போகுது. இந்த ரத்த குழாயை நம்ம வந்து ரெண்டு விதமாக பிரிக்கலாம். ஒன்று வந்து நம்ம சாதாரணமாக சொல்கிறது நல்ல ரத்த குழான்னு சொல்கிறது, அதாவது இருதயத்துலேருந்து ஆக்சிஜன் பிராணவாயுன்னு சொல்கிறது, அது கொண்டு போய் சேர்க்கறது. இரண்டாவது வந்து அந்தந்த உறுப்புலேருந்து கெட்ட உறுப்புக்களை வந்து ரத்தத்தை வந்து கொண்டு போய் திரும்ப ஹார்ட்டில் போய் சேர்க்கறது. இதை வந்து வெயின்னு சொல்கிறோம் ஆங்கிலத்தில், அதை வந்து சிறைன்னு சொல்கிறாங்க. வியாதிகள் வந்து ரெண்டு விதமான இரத்த குழாயிலையும் உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதாவது ஆர்டரியில் வந்தால் நாங்கள் பெரிஃபரல் vascular disease சொல்கிறோம், வெயினில் வந்தால் நாங்கள் வீனஸ் டிசீஸ் சொல்கிறோம். அது ரெண்டுமே தனித்தனியான வியாதிகளாக இருக்குது.
ஓகே, ஸோ இப்போ வாஸ்குலர் டிசீஸோட காசஸ் என்னெல்லாம் இருக்கும் சார்?
முக்கியமாக நம்ம வந்து இப்போது கான்சன்ட்ரேட் பண்ணுறது வந்து vascular disease, அதாவது ஆர்டரி, நல்ல இரத்த குழா தமனியை வந்து எதெல்லாம் அஃபெக்ட் பண்ணுறதுன்னு பார்க்குறது.
ஆர்ட்ரி. ஓகே
உதாரணத்துக்கு பார்த்தாக்கா காலில் இருக்கிற ரத்த குழாயில் ரொம்ப பேருக்கு இது மாதிரி ரத்த குழாய் இறுக ஆரம்பிக்குது.
ஓகே
அது யார் யாருக்கெல்லாம் வருதுன்னு பார்த்தாக்கா, உதாரணத்துக்கு முதியோர்கள் வயசு 65 70 ஆயிடுச்சுன்னா அது ரத்த குழாய் இறுக ஆரம்பிக்குது. இதை தவிர சிறு வயசுல நிறைய பேர் புகைப்பிடித்தல், ஸ்மோக்கிங் ஹேபிட் இருக்கும். சக்கரை வியாதி முக்கியமாக நம்ம நாட்டில் உங்களுக்கு தெரியும், இந்தியா வந்து diabetes capital of the world சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட 25% மக்கள் நம்ம நாட்டில் வந்து சக்கரை வியாதி நோயில் அவஸ்தைப்படுறாங்க. இந்த சக்கரை வியாதியும் போக போக நாளடைவில் வந்து ரத்த குழாயை டேமேஜ் பண்ணுது, இறுகு வைக்குது, அதனால் ரத்த குழாய் டேமேஜ் ஆகுது. இதை தவிர பார்த்தீங்கன்னா ரத்த கொதிப்பு, ஹைப்பர் டென்ஷன் சொல்கிறது, அப்புறம் கொழுப்பு, ரத்த கொழுப்புன்னு சொல்கிறது, அது வந்து கொலஸ்ட்ரால்னு சொல்கிறது. இதை தவிர மற்ற வியாதிலாம் கூட இருக்குது. அதாவது ரத்த குழாய் வந்து இன்ஃப்ளமேஷன் சொல்கிறது, வீங்கிறது, அது மாதிரி இருக்கிறது. சில சமயம் ரத்தத்திலேயே உறையன்தன்மை அதிகமாக போகுது, அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு ரத்த குழாயில் அடைப்பு வருது. இந்த மாதிரி வியாதிகளில் ரத்த குழாய் அடைப்பட்டு போச்சுன்னா அந்தந்த உறுப்புகள் செயலிழந்துடுது. உதாரணத்துக்கு காலுக்கு போகிற ரத்த குழாய் அடைப்பட்டுச்சுன்னா கால் போக போக செயலிழந்தது. கைக்கு போகிற ரத்த குழாய் அடைப்பட்டு போச்சுன்னா அதுவும் செயலிழந்தது. இதனால் இது வந்து பெரிஃபரல் vascular disease சொல்கிறோம். இதே போல் மூளைக்கு போகிற ரத்த குழாயிலையும் அடைப்பட்டு போச்சுன்னா உங்களுக்கு பக்கவாதம், ஸ்ட்ரோக் வருதுன்னு சொல்கிறது. இதெல்லாம் தான் வந்து நாங்கள் ரத்த நாள சிகிச்சை நிபுணர்கள் வந்து ட்ரீட் பண்ணுறோம் நாங்கள்.
சார், இதுக்கும் இப்போ இருக்க லைஃப் ஸ்டைலுக்கும் சம்மந்தம் இருக்கா?
கண்டிப்பாக.
அது எந்த மாதிரி?
இப்போ பார்த்தீங்கன்னா பல விதமாக பேசலாம். இது ஒன்று, ஏன் இப்போ வந்து நம்ம நாட்டில் இந்த மாதிரி ரத்த குழாய் ரத்த நாள வியாதிகள் அதிகமாகுது பார்க்குறோம். இது நீங்கள் சொன்ன மாதிரி முக்கியமாக லைஃப் ஸ்டைல். முந்தைய காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உணவு வகைகள்லாம் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருந்தது. அதான் ரொம்ப வந்து கிராமப்புறங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தி டயட் தான் சொல்லுவாங்க. நிறையா சாப்பிட்டாலும் ஹெல்த்தி டயட் தான் சாப்பிடுவாங்க. அதனால் என்ன வயதானாலும் அவங்க வந்து 80 வயது 90 வயது அது வரைக்கும் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து நம்ம வந்து கல்ச்சர் மாறுது. அதாவது மேற்கத்திய நாட்டோட உணவு பழக்கங்களும் நம்மளுக்கு இருக்குது. அதை தவிர ரிச் ஃபுட்டு சொல்கிறது, அதாவது கொழுப்பு அதிகமாக இருக்கிற சாப்பாடும் அதிகமாக போகுது. இதெல்லாம் வந்து சின்ன வயசுலேயே நம்ம முதல்ல ஆரம்பித்தோம், வயசானவங்க தான் வருதுன்னு ஆரம்பித்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஹேபிட். அடுத்தது பார்த்திங்கன்னா புகைப்பிடிக்கிறது, அந்த மாதிரி ஹேபிட். புகைப்பிடிக்கிறது சிகரெட் மட்டும் கிடையாது, நம்ம வந்து எனி ஃபார்ம் ஆஃப் டொபாக்கோன்னு சொல்கிறது, அதாவது வாயில் போட்டு போடுறது, அப்புறம் மூக்குப்பொடி போடுறது, எனி ஃபார்ம் ஆஃப் டொபாக்கோ வந்து ரத்த குழாயை டேமேஜ் பண்ணுறது. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது வந்து ரத்த குழாய்னா ஹார்ட் அட்டாக் வருது, இருதயத்துக்கு போகிற ரத்த குழாய் வந்து டேமேஜ் ஆகுது, அது மாதிரின்னு சொல்கிறது. ஆனால் மக்களுக்கு எல்லாம் தெரியும்னா உடம்புல இருக்க எந்த ரத்த குழாய் வேணால் இந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்னால அடபடலாம்.
நம்ம அதிகமாக பேசிகிட்டு இருக்க டாபிக் வந்து ஹெல்த் சம்மந்தப்பட்டுனா கேன்சர் பற்றி இப்போ பரவலாக பேசுகிறது இருக்கும் சார். அப்புறம் ஹார்ட் அட்டாக் பற்றி பேசணும். பட் வாஸ்குலர் டாபிக் இப்போ ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எதனாலனா அவுட் ஆஃப் 10 எத்தனை பீப்புள் சார் வாஸ்குலர்னால பாதிக்கப்படுறாங்க?
உங்களுக்கு ஒரு சின்ன புள்ளி விவரம் கொடுக்கணும். நம்ம வந்து நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் தொகை உங்களுக்கே தெரியும், நம்ம கண்ணு முன்னாடி மக்கள் தொகை அதிகமாகினே போகுது. இன்றைக்கி வந்து உலகத்திலே நம்பர் 1, கிட்டத்தட்ட 1400 கோடி மக்கள் இருக்கிறாங்க. இதில் வந்து இன்றைக்கி இருக்க சதவீதம் படி பார்த்தீங்கன்னா 10% வந்து முதியோர்கள். இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா 20% 25% ஆக போகிறாங்க. 10%னாலே 140 கோடி ஆச்சு. அவங்களுக்கெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. சக்கரவியாதி இன்னி தேதிக்கு 25% மக்களுக்கு இருக்குது. அதுவும் கொஞ்ச நாள் போச்சுன்னா 30 ஆகலாம், 40 ஆகலாம், 50 கூட ஆகலாம். அதனால் நாள் ஆக ஆக நம்ம பிந்தைய காலத்தில் கம்பேர் பண்ணும்போது இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இது மாதிரி வியாதி வர ஆரம்பிக்குது நம்மளுக்கு. அதனால் முதியோர்களும் பாப்புலேஷன் அதிகமாகுது, டயபெட்டிக் பாப்புலேஷன் அதிகமாகுது.
ஓகே.
இது வந்து முக்கியம் என்னென்னா, அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா சக்கரை வியாதிக்கு நல்ல மருந்துங்க கிடையாது, இன்சுலின்றது ரொம்ப ரேர் கிடைக்கிறது. அதனால் மக்கள் ரொம்ப நாள் வாழ மாட்டாங்க. இப்போ வந்து ஒரு சக்கரை வியாதி வந்துச்சுன்னா 25 வருடங்கள், 30 வருடங்கள், 40 வருடங்கள் இருக்கிறாங்க. அதனால் என்ன ஆகுது, நாள் ஆக ஆக சக்கரை வியாதி வந்து எல்லா ரத்த குழாயும் டேமேஜ் பண்ண ஆரம்பிக்குது. இதோட முக்கியம் என்னென்னா கிட்னி டிசீஸ் சொல்கிறது. சக்கரை வியாதியும் கிட்னி டேமேஜ் பண்ணலாம். அதை தவிர நம்ம மக்களுக்கு, நம்ம மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா ஏஷியன் பாப்புலேஷன் சொல்கிறது, அவங்களுக்கு கிட்னி வியாதி அதிகம். இப்போ இந்த மூணு கம்பேர் சேர்த்து போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதியோர்கள் மக்கள் தொகை, சக்கரை வியாதி ப்ளஸ் கிட்னி டிசீஸ், இதை தவிர உங்களுக்கு பிபி இருக்குது, கொலஸ்ட்ரால் இருக்குது, இதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஹை ரிஸ்க் ஃபேக்டர்ஸ். அதனால தான் ரத்த குழாய் வியாதியும் அதிகமாகினே போகுது நம்ம நாட்டில் இப்போ.
ஸோ இப்போ நீங்கள் ஒரு பாயிண்ட் சொன்னீங்க, சுகர் பேஷண்ட்ஸ் வந்து முன்னாடி இன்சுலின் இல்லை, அதனால் அவங்களோட டெத் வந்து சீக்கிரம் வரும். இப்போ இன்சுலின் இருக்கிறதுனால அவங்களோட லைஃப் ஸ்பேன் இன்க்ரீஸ் ஆகுது. பட் இந்த சுகர் பேஷண்ட்ஸ் எடுக்கிற டேப்லெட்ஸ் மூலியமாக இரத்த குழாய் பாதிப்புகள் இருக்குதா?
மாத்திரையினால கிடையாது. இன்ஃபேக்ட் சில மாத்திரையெல்லாம் வந்து உங்களுக்கு ப்ரொடெக்ட் பண்ணுறது. புது புது மாத்திரையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரத்த குழாய் வியாதிக, இருதயத்தில் வர ரத்த குழாய் வியாதிகள்லாம் வருது கம்மியாகுது. இன்சுலின் மட்டும் சொல்ல மாதிரி மருந்து கூட இப்போ புது புது மருந்துகள் வந்ததுனால உங்களுக்கு டயபெட்டிஸ் மக்கள் வந்து ரொம்ப நாள் வாழறாங்க.
Okay sir.
ஆனால் டயபெட்டிஸ் பண்ணுறது நம்ம நீங்கள் பார்க்குறது வந்து சக்கரை நம்பர் தான், 100ல் இருக்கா 140ல் இருக்கான்னு சொல்லிட்டு.
ஆமாம்.
ஆனால் அது மட்டும் போதாது, எத்தனை வருடம் இருக்கிறாங்களோ அத்தனை வருடம் போக போக உங்களுக்கு டேமேஜ் ஆகிட்டே வருது. அதனால தான் உங்களுக்கு ரத்த குழாய் வியாதியும் அதிகமாகிட்டே போகுது இப்போதைக்கு.
ஓகே ஓகே. இந்த பதில் இருந்தாலும் அவங்க எடுப்பாங்களா சார் டேப்லெட்? இப்போது ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு விதமாக வந்து டயக்னோஸ் ஆகிறாங்க. ஸோ அவங்க அந்த டேப்லெட்ஸ் மூலியமாக ஏதாவது இரத்த குழாய் பாதிப்பு அந்த மாதிரி இல்லையா சார்?
இது இங்கே வந்து மாத்திரையோட சைடு எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா அதனால் டேமேஜ் இருக்காது.
ஆ, டேமேஜ் இருக்கு.
எல்லா மாத்திரையும் நல்ல மாத்திரை தான். இன்ஃபேக்ட் நான் சொன்ன மாதிரி சில மாத்திரையெல்லாம் உங்களுக்கு ரத்த குழாய் வியாதி வராமல் இருக்கிறதுக்கு தடுக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
ஓகே. ஏர்லி ஸ்டேஜில் வரவே மாட்டாங்க. லைக் இதுதானே அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் தள்ளி தள்ளி போட்டு லேட் ஸ்டேஜில் வருவாங்க. ஆனால் நிறைய பேருக்கு வந்து தனக்கு அந்த வியாதி இருக்குன்னே தெரியாமல் போகுது. ஸோ இப்போ வாஸ்குலரில் வந்து ஏர்லி ஸ்டேஜில் என்ன மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருக்கும் சார்?
இதுதான் ரொம்ப முக்கியமான கேள்வின்னு சொல்கிறது. ஏன்னா மக்களுக்கு விழிப்புணர்வு இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து இந்த நேஷ்னல் வாஸ்குலர் டேன்னு கொண்டாடுறோம். நம்ம முதல்ல நம்ம சொன்ன மாதிரி எந்தெந்த ரத்த குழா எங்கே அடப்பு இருக்கோ அந்தந்த உறுப்புகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக செயலிழக்குது. உதாரணத்துக்கு நம்ம கால் எடுப்போம். காலில் நிறைய சதைங்க இருக்குது. நம்ம நடக்கிறதுக்கு வந்து சதைங்க நல்லா வேலை செய்யணும், அதுக்கு நல்லா ரத்தம் போகணும். இப்போ நம்ம வந்து காலையில் எழுந்துச்சு நடக்க ஆரம்பித்தோம்னா சதைங்க வேலை செய்யுது, அதுக்கு ரத்தம் போகுது. நல்லா ரத்தம் இருந்ததுன்னா நீங்கள் எவ்வளோ வேணால் நடக்கலாம், 4 கிலோமீட்டர் நடக்கலாம், 5 கிலோமீட்டர் நடக்கலாம், ஏன் 10 கிலோமீட்டர் ஓடலாம் நீங்கள். இதே வந்து இந்த ரத்த குழா வியாதி இருக்கிறவங்க வந்து நல்லா நடந்திருந்தவங்க கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கிறதுக்கு கஷ்டமாகும். ஏன்னா ரத்த குழாய் இருக்குது, சதைக்கு போகிற ரத்தம் கம்மியாகிட்டே போகுது.
ம்
அதுதான் நீங்கள் சொன்ன மாதிரி ஏர்லி ஸ்டேஜ்.
ம்
முதல்ல வந்து ஒருத்தங்க 2 கிலோமீட்டர் நடந்துட்டு இப்போ வந்து அதை நடக்க முடியாமல் 2 கிலோமீட்டர் இருந்து 1 கிலோமீட்டராக மாறுது, 1 கிலோமீட்டர் இருந்து 500 மீட்டராக மாறுது. That is walking distance கம்மியாகிட்டே போகுது. ஏன்னா காலில் சதை வந்து ரத்தம் சரியாக போகலை, அதனால் சதை பிடிப்பு வலி வருது, அதனால் அவங்களால நடக்க முடியாமல் போகுது. இந்த தருணத்தில் தான் நம்ம வந்து உடனடியாக அந்த நிபுணரை போய் பார்க்கணும்.
ஓகே.
அது வந்து ஏர்லி ஸ்டேஜ் சொல்கிறது. ஏன்னா இப்படியும் நீங்கள் கவனிக்காமல் விட்டால் தான் கடைசியில் அந்த காலே அந்த உறுப்பே செயலிழந்தாமல் போயிடுது. அதனால் கால் வலி வரத்துக்கு பல காரணம் இருக்கலாம். அதனால் மூட்டில் இருக்கலாம், எலும்பில் இருக்கலாம், சதைனால் இருக்கலாம், நரம்பு நர்வ்ஸ்னால் இருக்கலாம். இருந்தாலும் இந்த மாதிரி வலி நடந்தால் கால் வலி வருது, ஆனால் நடக்க நடக்க இந்த டிஸ்டன்ஸ் கம்மியாகிட்டே போகுது. அது மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக அது வந்து ரத்த குழாயினால தான் இருக்கணும். அதனால் உடனடியாக நீங்கள் நிபுணரை சந்திக்கணும்.
டயக்னோஸ் எப்படி சார் இருக்குது? என்ன டெக்னிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்டில் நீங்கள் பண்ணுறீங்க சார் அது?
அதுவும் வந்து இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய அட்வான்சஸ் இருக்குது. அட்வான்சஸ் சொல்கிறத விட இந்த மாதிரி கண்டுபிடிக்க வேண்டிய மிஷின்ஸ்லாம் ரொம்ப ஈஸியாக கிடைக்குது. அதனால் விலையும் கம்மியாக இருக்குது. அதனால் ஐயோ டாக்டர்கிட்ட போனால் நிறைய செலவாயிடும், விலை உயர்ந்த டெஸ்ட் தான் பண்ணுவாங்க, அது கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு யாரும் பயப்படவே வேணாம். இதை கண்டுபிடிக்கிறதுக்கு, ரத்த ஓட்டத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு சிம்பிளாக நாங்கள் டாப்லர்னு ஒரு டெஸ்ட்டு பண்ணுறோம். டாப்லர்ன்றது ஒன்றும் இல்லை, ஒரு அல்ட்ராசவுண்ட் டெஸ்ட் தான். எல்லாருக்கும் தெரியும். அல்ட்ராசவுண்ட்ன்றது வயிற்று வலி வந்தால் ஸ்கேன் பண்ணுறாங்க. ப்ரெக்னென்ட் மதர்ஸ்க்கு, முழு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற தாய்மார்களுக்கெல்லாம் பண்ணுறாங்க வயிற்றுல ஸ்கேன், குழந்தை வளர்றதை பார்த்தலாம். அதே போல் தான் காலில் இருக்க ரத்த ஓட்டத்தை கண்டுபிடிக்கிறதுக்கும் அந்த அல்ட்ராசவுண்ட் பண்ணுறோம். இது பேர் டாப்லர்னு சொல்கிறோம். இது வந்து ரொம்ப துல்லியமாக கூட கண்டுபிடிக்கும் சில சமயம். அதாவது எந்த இடத்துல அடப்பு இருக்குது, எவ்வளோ தூரத்துக்கு அடப்பு இருக்குது, இதனால் எவ்வளோ ரத்த குழாய் அடப்பட்டு இருக்குது, எவ்வளோ ரத்தம் போகுது, எவ்வளோ ரத்தம் போகலை, அதெல்லாம் கிளியராக துல்லியமாக சொல்லிடும். இதுக்கு மேலே அதாவது ஆப்ரேஷன் சொல்லிட்டு முடிவெடுத்தால் தான் அதுக்கு ஒரு ஸ்டெப்பு மேலே போயிட்டு ஆஞ்சியோகிராம் பண்ணுறோம்.
ஓகே.
அது கூட பார்த்தீங்கன்னா பழங்காலத்தில் ஆஞ்சியோகிராம்னா உங்களுக்கு தெரியும், ஒரு ஊசி மாதிரி போட்டு அட்மிட் பண்ணி ஊசி போட்டு அது மாதிரிலாம் பண்ணுவாங்க. இப்போ வந்து அதை அவுட் பேஷண்ட் அட்மிட் பண்ணாமையே சிடி ஸ்கேன் மூலியமாக நாங்கள் ஆஞ்சியோகிராம் பண்ணிடுறோம். அது சிம்பிள் டெஸ்ட், அகைன் ஒரு அரை மணி நேரத்தில் முடிஞ்சிடும். அதுவும் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல பெரிய பெரிய மாநகரங்களும் இல்லை, மற்ற நகரங்களும் கிடைக்குது இப்போது இந்த மாதிரி டெஸ்ட்டு, இந்த வசதியெல்லாம் ஈஸியாக கிடைக்குது இப்போ நம்மளுக்கு.
சில பேர் வந்து கொஞ்சம் லேட் ஸ்டேஜில் வருவாங்க. அவங்களுக்கு இது வந்து க்யூர் பண்ணுறது பாசிபிளா சார்?
இதுதான் நாங்கள் சொல்கிறது வந்து லிம் சால்வேஜ், அதாவது எப்படி கால் இழப்பை தடுக்கிறதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க வரும்போது நீங்கள் சொன்ன மாதிரி லேட் ஸ்டேஜ்னால் கால் வந்து கிட்டத்தட்ட உயிர் இழக்க ஆரம்பிச்சிடுது. நாங்கள் வந்து ஆங்கிலத்தில் கிரிட்டிக்கல் இஸ்கீமியான்னு சொல்கிறோம். எப்படி ஹார்ட்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக இருக்குது. சில பேர் செஸ்ட் பெயின்னு வருவாங்க, சில பேர் ஹார்ட் அட்டாக்னு வந்துடுவாங்க. அதே போல் தான் காலில் வந்து லேட்டாக வந்தாக்கா நம்ம வந்து கிரிட்டிக்கல் இஸ்கீமியான்னு சொல்கிறோம். அப்போ வந்து கால் வந்து கலர் மாறுது, அழுக ஆரம்பிக்குது விரல். ஏன் சில சமயம் லேட்டாக வந்தாங்கன்னா காலே அழுக ஆரம்பிச்சிடுது. அந்த ஸ்டேஜில் தான் ரொம்ப போராடி காலை வந்து நாங்கள் சேவ் பண்ண முயற்சிக்கிறோம். அதுக்கும் நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னா டெக்னாலஜிக்கலி அட்வான்ஸ்மெண்ட்ஸ் நிறைய வந்திருக்கு.
என்ன மாதிரி அட்வான்ஸ்மெண்ட்?
புது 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 ட்ரீட்மெண்ட்லாம் வந்திருக்குது. முதல்லலாம் நம்மளுக்கு தெரியும், ஆப்ரேஷன் தான் பண்ணுவாங்க. ஆப்ரேஷனாக கத்தி வச்சு அறுத்து ஓப்பன் ஆப்ரேஷன் தான் சொல்கிறது.
ஆமாம்.
இப்போ வந்து அதை தவிர்த்துட்டு எண்டோவாஸ்குலர் ப்ரொசீஜர், அதாவது ரத்த குழாய்க்குள்ளே ஒரு வயரு மாதிரி விட்டுட்டு அடப்பை வந்து நம்ம பலூன் போட்டு ஓப்பன் பண்ண முடியும். தேவைப்பட்டாக்கா அதில் ஸ்டென்ட்டுன்னு சொல்கிறது, இந்த மெட்டல் டியூப்ஸ்லாம் போட்டு ஓப்பன் பண்ண முடியும். அதனால் காலுக்கு ரத்தம், காலுக்கோ கைக்கோ எங்கே அடப்பட்டு இருக்கோ அந்த இடத்துக்கு ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்த முடியும்.
ஓகே.
இதனால் கால் அழுகிறத தடுத்த முடியும். இதுவும் சொன்ன பார்த்தீங்கன்னா எந்த ஸ்டேஜில் வராங்கன்னு பொறுத்து தான் இருக்குது. சில பேர் ரொம்ப ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜில் வருவாங்க. அந்த ஸ்டேஜில் நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது.
ஒன்றுமே. ஸோ மொத்தம் இதில் எத்தனை stages sir? Early stage, middle ஸ்டேஜும் இருக்கா இதில்?
கண்டிப்பாக நம்ம வந்து முதல்ல பேச ஆரம்பித்தது வந்து கால் வலின்னு சொல்கிறது.
ஏர்லி. ஆமாம்.
இரண்டாவது பார்த்தீங்கன்னா சில பேருக்கு ஆறாத புண், அந்த ஸ்டேஜில் வந்தாலும் நம்ம கால் சேவ் பண்ண முடியும். சிலவுக்கு கால் கருக்க ஆரம்பிக்குது, கேங்க்ரீன்னு சொல்கிறது, அந்த ஸ்டேஜில் வந்தாலும் முடியும். சில லேட் ஸ்டேஜ்னு சொல்கிறது காலே, அதாவது முட்டி வரைக்கும் சிலவங்களுக்கு கருப்பா அந்த மாதிரி ஸ்டேஜில் வருவாங்க. That is complete gangrene, non salvageable சொல்கிறது, அதாவது ஸ்டேஜ் 3ன்னு சொல்கிறது. அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒன்றும் பண்ண முடியாது. இதுலேயே நாங்கள் என்ன பண்ணுறோம், சில பேருக்கு வந்து உங்களுக்கு அறிகுறி தருது. நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம், நடந்தால் கால் வலி வருது, அது மாதிரி சில பேருக்கு அறிகுறி இருக்குது, சில பேருக்கு அறிகுறியே இருக்காது.
ஓகே.
எப்படி இருதயத்தில் சில பேருக்கு அறிகுறி இல்லாமல் திடீர்னு ஒரு நாள் ஹார்ட் அட்டாக் வருதோ, அதே போல் காலில் ஒரு நாள் லெக் அட்டாக்னு சொல்கிறோம். கால் திடீர்னு ஒரு நாள் ரத்த ஓட்டம் 100% நின்று போயிடுது. அந்த டைமில் வந்து கால் வந்து ரொம்ப சில்லுன்னு போயிடுது, ஏன்னா ரத்த ஓட்டமே இல்லாமல். அப்போ கலர் மாற ஆரம்பிக்குது. முதல்ல ப்ளூவாக போகும், அப்புறம் வெள்ளையாக போகும், அப்புறம் கருப்பாக போயிடும். அகைன் இதெல்லாம் நம்மளுக்கு இருக்கிற நேரம் வந்து கிட்டத்தட்ட 6 மணி நேரம் தான். விண்டோ பீரியட், கோல்டன் பீரியட்னு சொல்கிறது. இந்த மாதிரி அக்யூட் ஸ்டேஜில் உடனே கால் திடீர்னு சடனாக வலி வருது, கால் ரொம்ப ஐஸ் கோல்டாக மாறிடுது, கலர் மாற ஆரம்பிச்சதுன்னா உடனடியாக நீங்கள் வந்து மருத்துவ மனைக்கு உடனே போயாகணும்.
உடனே
நீங்கள் வந்து அந்நேரத்துக்கு வந்து டாக்டருக்கு ஃபோன் அடித்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டுலாம் முடியாது. உடனே நீங்கள் எமர்ஜென்சி போயாகணும்.
இந்த மாதிரி இஷ்யூ வரும்போது காலில் ஒரு ப்ராப்ளம், கால் வலி இல்லை கால் கருக்குன்னா நாட்டு மருத்துவத்துக்கும் சில டைம் போயிடுவாங்க. That is advisable?
கண்டிப்பாக அட்வைசபிள் கிடையாது.
ஏன் அட்வைசபிள் இல்லை?
இதுக்கு வந்து கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி டெக்னிக்கலி அட்வான்ஸ்ட் இப்போது வந்து இருக்கிற ட்ரீட்மெண்ட்டில் மருந்துகளோ இல்லை எண்டோவாஸ்குலர் ட்ரீட்மெண்ட் சொல்கிறோமே அது போலையோ அது மாதிரி ட்ரீட் பண்ணால் தான் காலை சேவ் பண்ண முடியும். இந்த மாதிரி நாட்டு மருந்து, ஆல்டர்னேட்டிவ் தெரப்பின்னு சொல்கிறது அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டுக்கெலாம் போயிட்டு வந்தாக்கா அதையும் நாங்கள் இந்த காலத்துலேயும் பார்க்குறோம். நாங்கள் ரொம்ப லேட் ஸ்டேஜாக வந்தாங்கன்னா காலை நாங்கள் சேவ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
வாஸ்குலருக்கும் ஜெனட்டிக்ஸ்க்கும் சம்மந்தம் இருக்கா டாக்டர்?
கண்டிப்பாக இருக்குது. இதில் ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று வந்து கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம். சில பேருக்கு அவங்க குடும்பத்திலேயே நிறைய பேருக்கு ஃபெமிலியல் ஹைப்பர்லிபிடிமியான்னு சொல்கிறோம். அவங்க வந்து டாக்டர் நான் ஒன்றுமே சாப்பிட்றது இல்லையே, இருந்தாலும் என் கொலஸ்ட்ரால் ஏறுதுன்னுவாங்க. அவங்களுக்கு வந்து ஃபெமிலியல் டிஸ்லிபிடிமியான்னு சொல்கிறது. அவங்களுக்கு எக்கச்சக்கமாக இருக்கும். அவங்களாம் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், பார்த்துக்கணும். டயட் மட்டும் இல்லை, அதுக்கேற்ற மாதிரி மாத்திரையும் சாப்பிட்டு கொலஸ்ட்ரால் லெவலில் ரொம்ப ரொம்ப கம்மியாக வச்சுக்கினே இருக்கணும். அதாவது ரத்த கொழுப்பு வந்து அடிக்கடி செக் பண்ணிவிட்டு அதை கம்மி பண்ணிகிட்டே இருக்கணும். இரண்டாவது வந்து நம்ம முக்கியமாக பேசுகிறது வந்து நம்ம சடன் அட்டாக்குன்னு சொல்கிறது. காலுக்கு திடீர்னு ஒரு நாள் வந்து ரத்த குழாயில் அடைபட்டு போய் ரத்தமே போகாமல் போயிடும், ஒரு அறிகுறியும் இல்லாமல். அவங்களுக்கு வந்து ரத்தத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி ஜெனட்டிக் ரத்தத்தில் உறையும் தன்மை ரொம்ப அதிகமாக போயிடுது. அது வந்து ரொம்ப சீரியஸான மேட்டர். அதுக்கெல்லாம் நம்ம வந்து ரொம்ப ஸ்பெஷலைஸ் சென்டர் போய் அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணால் தான், அதுவும் உடனடியாக ட்ரீட் பண்ணால் தான் காலையே சேவ் பண்ண முடியும்.
ஏர்லி ஸ்டேஜ்லேயே என்ன மாதிரி நாங்கள் லைஃப் ஸ்டைல் ஃபாலோ பண்ணால் எங்களுக்கு வரவே வராது டாக்டர்?
மெசேஜ் வந்து எல்லாருக்கும் போய் சேரணும். ஏன்னா இது வந்து முதியோர்கள் சேர்ந்த வியாதியாக இருந்தாலும் இளைஞருக்கு ஏன் சீக்கிரம் வருதுன்னா அவங்களோட லைஃப் ஸ்டைலை பொறுத்து இருக்குது. நம்ம முதல்ல பேசின மாதிரி எனி ஃபார்ம் ஆஃப் டொபாக்கோ, புகையில பிடிக்கிறது, புகையில சூ பண்ணுறது, any form of tobacco avoid பண்ணணும். உங்களுக்கு சக்கரை வியாதி சில சமயம் சின்ன வயசுலேயே வரும். உங்களுக்கு டைப் 1 சொல்கிறாங்க, டைப் 2 ஏர்லி ஆன்செட் சொல்கிறாங்க.
ம்
அது மாதிரி வந்ததுன்னா சர்க்கரையை நல்லபடி பார்த்துக்கணும்.
ம்
அது மாதிரி இருந்தாக்கா சீக்கிரம் வர வியாதியை நீங்கள் ரொம்ப ரொம்ப தள்ளி போட முடியும். மூணாவது உங்களுக்கு ரத்த கொதிப்பு, பிளட் ப்ரெஷர், அது மாதிரி இருந்தாக்கா அடிக்கடி மருத்துவரை போயிட்டு பிளட் ப்ரெஷர் செக் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி உணவு வகையில் மாற்றிக்கொள்கிறதோ இல்லை மருந்துகளை சாப்பிட்டோ பிபியை கண்ட்ரோல் பண்ணுறது. அடுத்தது இரத்த கொழுப்பு. இரத்த கொழுப்பு வந்து சில பேர் வயசான காலத்தில் வரும், சிலவங்களுக்கு சின்ன வயசுலேயே வரும். அதுவும் உணவு சம்மந்தமாக சில பேர் நிறைய அடிக்கடி வெளியே போய் சாப்பிட்றது, அது வந்து உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் வெளியே போனாலும் கொழுப்பு சம்மந்தமாக நிறையா சாப்பிட்றது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் என்ன இருந்தாலும் உணவு பழக்கத்தை கண்டிப்பாக எல்லாருமே மாற்றிக்கிறது நல்லது தான். எப்போனா ஒரு முறை பரவாயில்ல, வெளியே போய் சாப்பிட்றோம், இது மாதிரி பண்ண பார்ட்டி இருக்குது, என்ஜாய் பண்ணுறது பரவாயில்ல. இதே இப்போ வந்து இப்போ இருக்கிற பார்த்தீங்கன்னா இளம் தலைமுறை வந்து நிறையா பேர் வந்து அடிக்கடி வெளியே போய் சாப்பிட்றது, உணவு வகையை வந்து சரியாக பின்பற்றாது வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸாக போகிட்டு இருக்கு. இதனால தான் இந்த மாதிரி வியாதியெல்லாம் நம்மளுக்கு சின்ன வயசுலேயே பார்க்க ஆரம்பிச்சிடறோம் நம்ம.
ஓகே.
இது இருதயத்தை பொறுத்த மட்டும் சரி, காலை பொறுத்தவரைக்கும் சரி, சின்ன வயசுலேயே வர ஆரம்பிச்சிடுது இது மாதிரி.
ஸோ இதோட ஏஜ்ன்னு பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் வந்து ஒரு 70+ வரவங்களுக்கு இப்போ வந்து 40+ வர ஆரம்பிச்சு.
கண்டிப்பாக அதனால தான் நம்ம வந்து நம்மளுக்கு 65 வயசு இல்லை, நம்மளுக்கு வராதுன்னு சொல்லிட்டு விட்டுறக்கூடாது.
ம்
இந்த மாதிரி சிம்டம் அறிகுறி யாருக்கு வந்தாலும் உடனடியாக மருத்துவரை போய் பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது.
டாக்டர், இப்போது வாஸ்குலர் பேஷண்ட்ஸை நீங்கள் பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ் அன்ஃபர்கட்டபிள் எக்ஸ்பீரியன்ஸ்னு ஒன்று இருக்குல்ல சார்?
முதியோர்களுக்கு வந்து பரவாயில்ல, இளம் வயதில் இது மாதிரி அட்டாக் வந்தது.
ஒரு வருடத்துக்கு முன்னாடி இது மாதிரி தான் 2 காலும் அடப்பட்டு போய் வந்தாங்க.
என்ன ஏஜ் அவருக்கு?
27 வயசு 28 வயசு இருக்கும். கல்யாணமாகி அப்போ தான் ஆயிருக்குது. 2 காலும் அடப்பட்டு போய் வந்தாங்க. ஏன்னா அவருக்கு பழக்கம் வந்து புகையிலை பழக்கம், சின்ன வயசுலேருந்தே ரொம்ப புகையிலைப்பட்டதுனால அவர் கால் இழந்துருவாருன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் நினச்சோம்.
ஓ,
அதை 2 காலும் அதை எமர்ஜென்சியாக பண்ணி ஆப்ரேஷன் பண்ணி இருந்தாலும் ரொம்ப அந்த ஃபஸ்ட்டு 2-3 நாள் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா வந்ததும் ரொம்ப லேட்டு, கிட்டத்தட்ட ஒரு 16 மணி நேரம் கழிச்சு தான் வந்தார் அவர். அந்த காலை சேவ் பண்ணி இன்றைக்கி ஒரு நல்லா நடந்துக்கிட்டு இருக்கிறார் அவர். சென்னைக்கு பக்கத்தில் ஒரு ஊர் தான் இருக்கிறார், வியாபாரம் பண்ணுறாரு, ஃபேமிலியோடு நல்லா சந்தோஷமாக இருக்கார்.
அவருக்கு என்ன அட்வைஸ் கொடுத்தீங்க ஆப்ரேஷனுக்கு அப்புறம்?
அவரோட உணவு பழக்கங்கள், மற்ற லைஃப் ஸ்டைல், புகையில தடுத்து நிறுத்துறது, ப்ளஸ் மற்றதெல்லாம் சொல்லி வச்சிருக்கு. இப்போ நல்லபடி மாறிட்டார், நல்லபடி குடும்பம் நடத்திக்கிட்டு வராரு இப்போ சந்தோஷமாக.
ஆகஸ்ட் 6 இன்னைக்கு நேஷ்னல் வாஸ்குலர் டே. இந்த நேரத்தில் வந்து நம்ம விகடன் நேயர்களுக்கு நீங்கள் என்ன சொல்லணுமோ சொல்லலாம்.
இன்றைக்கி வந்து நேஷ்னல் வாஸ்குலர் டே. இது எதுக்காக கொண்டாடுறோம்னா, இதே தேதியில் ஒரு 30 வருஷத்துக்கு முந்தி இந்தியாவில் ஒரு 20 மருத்துவர்கள் தான் அன்றைக்கி இருந்தாங்க. அதெல்லாம் சேர்ந்து நாட்டில் வந்து நிறைய பேருக்கு கால் இழப்பு இருக்குது. இன்றைக்கி தேதியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 லட்சம் மக்கள் இந்தியாவில் வந்து கால் இழக்கிறாங்க. அதில் வந்து நம்மளுக்கு ரொம்ப அன்ஃபார்ச்சுனேட் என்னென்னா, கிட்டத்தட்ட அதில் 30% தடுக்க முடியும். எப்படி தடுக்க முடியும்னா, மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு தேவை. என்ன மாதிரி விழிப்புணர்வு தேவைன்னா, என்னென்ன ப்ராப்ளம் வந்தாக்கா டாக்டர்கிட்ட போகணும்னு சொல்லிட்டு. உதாரணத்துக்கு நம்ம பார்த்தோன்னா கால் இழப்பை தடுக்கிறதுக்கு எப்படின்னா, சக்கரை வியாதியால் ப்ராப்ளம் வரும். அதனால் சக்கரை வியாதி இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. நீங்கள் புகைப்பிடிக்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக நிறுத்திடுங்க. காலில் எந்த வலி போல் அறிகுறி இருந்தாலும் உடனே நீங்கள் நிபுணரை போய் அணுகி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணிங்கன்னா கால் இழப்பை தடுக்கலாம். அதனால் இந்த தேதியில் நம்ம எல்லாம் ஒரு உறுதிமொழி எடுத்துக்கணும். சீக்கிரமாகவே இந்த மாதிரி அறிகுறி வந்தால் நிபுணர்கிட்ட போய் இந்தியா முழுவதும் கால் இழப்பை தடுக்கிறதுக்கு நம்ம எல்லாம் முயற்சிக்கணும்.
Thank you so much doctor. ஏன்னா நிறைய வியூவர்ஸ்க்கு வந்து நீங்கள் சொன்னது வந்து ஒரு விழிப்புணர்வாகவே இருக்கும். இதுக்கப்புறம் அவங்க லைஃப் ஸ்டைல் மாறும் அப்படின்றத விகடன் சார்பாக இங்கே பதிவு பண்ணிக்கிறோம் doctor. Thank you so much. Thank you.
நன்றி. Thank you.
Thank you.